அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சின்ன கதை சொல்ல போறோம். பெரிதும் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் இரண்டு சொற்கள். ஆங்கிலத்துல பார்த்தோம் அப்படின்னா இதை எய்ம் அண்ட் ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்றோம். தமிழ்ல எய்ம் அப்படிங்கிறதுக்கு நோக்கம் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும், ஃபோக்கஸ்க்கு மையப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து நான் சின்ன கதையோட தொடர்பு படுத்துறேன். ஏன்னா எல்லாருக்குமே இந்த நோக்கமும் அதை மையப்படுத்தி நம்ம போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு வாழ்க்கையில. Aim and focus should be there for all. So அதனால இதை சின்ன கதையோட நான் தொடர்பு படுத்துறேன். இந்த ரெண்டு கதையிலுமே எய்மும் இருக்கு, ஃபோக்கஸும் இருக்கு. பெரிதும் சொல்லப்பட்ட கதை, அதாவது மகாபாரதத்திலிருந்தும் பாகவதத்திலிருந்தும் நான் சொல்றேன். மகாபாரதத்துல ஃபர்ஸ்ட் குருகுல வாசம் நடந்துட்டு இருக்கு. That means குருகுல பாடம் துரியோதனாதிகளுக்கும் பாண்டவர்களுக்கும் நடந்துட்டு இருக்கு. பா அதாவது அன்னைக்கு முதல் நாள் பாடத்துல Dhronachariyar என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு மரத்துல ஒரு பறவையை வச்சு கண்ணை காட்டுறாரு. கண்ணுல வந்து தொலைக்கணும், வில்லும் அம்பும் வச்சு தொலைக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு இதை சொல்றாரு. அம்பும் கண்ணு தொலைப்பட்டு வெளியில வரணும், பறவை பறவையும் எதுவும் ஆகக்கூடாது, மரத்துக்கும் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை வந்து யுதிஷ்டிரன், அதாவது தர்மராஜன், அவரும் பண்ணி பாக்குறாரு, பீமன் பண்ணி பாக்குறாரு, துரியோதனன் பண்ணி பாக்குறாரு. அவங்க யாருக்குமே அந்த மாதிரி கிடைக்கல. ஏதாவது ஒண்ணு தப்பி போறாங்க. அர்ஜுனனை கூப்பிடுறாரு. அர்ஜுனன் வந்து அதை பார்த்துட்டு, அர்ஜுனா என்ன தெரிகிறது அப்படின்னு Dhronachariyar கேட்கிறாரு. அர்ஜுனன் சொல்றாரு, பறவையின் கண் தெரிகிறது குருதேவா அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் கேட்கிறார், வேற என்ன தெரிகிறது? பறவையின் கண் மட்டுமே தெரிகிறது அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்றாரு. அதுதான் வந்து ஃபோக்கஸ். எய்ம் வந்து அது மட்டும்தான். அவர் வந்து அம்ப விடணும், அதுதான் எய்ம். அம்ப வந்து அந்த பறவையின் கண்ணுல விடணும், எய்ம். ஃபோக்கஸ் கண்ணு மட்டும்தான் ஃபோக்கஸ். ஸோ அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது கதை துருவ சரித்திரம். துருவன் அப்படிங்கிற ஒருத்தர் சரித்திரம். துருவன் வந்து குட்டி பையன், அஞ்சு வயசு கூட இல்லாத ஒரு பையன், பாலகன், சின்ன பையன் சொல்றாங்க. அந்த துருவன் வந்து அவங்க அப்பாவுக்கு இரண்டு மனைவிகள். முதல் ப மனைவியுடைய பையன் தான் துருவன். இரண்டாவது மனைவிக்கு ஒரு பையன் இருக்கான். ஒரு நாள் அவங்க அப்பா மடியில வந்து இரண்டாவது மனைவியின் பையன் வந்து உட்கார்ந்துருந்தான். சபக்னி மாதா அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய பையன் மடியில உட்கார்ந்துருக்கான், துருவனோட அப்பா மடியில. துருவன் போய் உட்காரும் போது, நீ போ, நீ உட்கார வேண்டாம், என் என் வயித்துல பிறந்தா தான் இங்க வந்து உட்கார முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. அப்ப வந்து துருவனுக்கு கோவம் வந்து அவங்க அம்மாட்ட போறாரு. சபக்னி மாதா இந்த மாதிரி சொன்னாங்க, என் வயித்துல பிறந்தா தான் அப்பா மடியில உட்கார முடியும்னு சொல்றாங்க, இது உண்மையான?
இதை வந்து சாமிகிட்ட தான் பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு துருவனோட அம்மா வந்து துருவன்ட்ட சொல்றாங்க. அப்ப வந்து சாமியை நோக்கி பிரார்த்தனை பண்ணா எனக்கு இந்த மாதிரி அப்பா மடியில உட்கார முடியுமாமா அப்படின்னு கேட்கும்போது, சாமியை நோக்கி பிரார்த்தனை பண்ணா அவருடைய திருவடியே கிடைச்சிரும், அவ வயித்துல பிறந்து ஏன் போய் அப்பா மடியில உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி அவரை சமாளிக்கிறதுக்காக அவங்க அம்மா சொல்றாங்க. அப்படின்னா நான் இப்பவே சாமியை குறித்து தவம் இருக்கேன்னு சொல்லி அஞ்சு வயசு பையன் குடுகுடுன்னு காட்டை நோக்கி போறாரு. நாரதர் முனி வந்து தடுக்க வராரு. தடுக்க வரும்போது நான் சா எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எதிர்த்துல வரும்போது போற மாதிரி தடுக்கிறார். தடுத்து கேட்கிறாரு, நான் இந்த மாதிரி சாமியை பார்க்கணும், அவரை பார்த்து நான் இந்த மாதிரி வரம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துருவன் சொல்றாரு. அந்த துருவன் வந்து சா சாரி சாமியை பார்க்கறதுக்கு எனக்கு என்ன வழின்னு சொல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு நாரதர்கிட்ட சொல்லும் போது சாமியை பார்க்கறதுக்கு ஒரு மந்திரம் சொல்லி கொடுக்குறாரு. துருவன் அந்த மந்திரத்தை இப்படி ஜபிக்கணும்னு நாரதர் சொல்லி கொடுத்துறாரு. போய் துருவன் உட்கார்ந்து ஜபிக்க ஆரம்பிச்சிடறாரு. எத்தனையோ நாட்கள் வந்து அந்த மந்திரங்களை சொல்லி சொல்லிட்டே இருக்காரு துருவன். கண்ணை மூடி உட்கார்ந்து சொல்லிட்டே இருக்காரு. குட்டி பையன், ரொம்ப குட்டி பையன் சொல்லிட்டே இருக்காரு. சாமி முன்னாடி வந்துட்டாரு. கண்ணை மூடி சொல்லிட்டு இருக்காரு துருவன். சாமி வந்ததை துருவன் கவனிக்கலன்னா ஃபுல்லா மனசு ஃபுல்லா உள்ள எல்லாமே சாமி இருக்கிறனால துருவன் வந்து வெளியில வந்து என்ன பண்ணல, சாமியை பார்க்கல. அப்ப என்ன பண்றாரு, சாமி வந்து உள்ள போய் துருவன் மனசுக்குள்ள இருக்கிற சாமியை மறைச்சிடறாரு. அப்ப துருவன் டக்குன்னு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது எதிர்த்தாப்புல சாமி இருக்காரு. சோ அப்ப துருவன் வந்து வரம் கேட்கிறாரு, இந்த மாதிரி இது பண்ணணும்னு சொல்லிட்டு. நான் நீ தவம் செஞ்சனால நான் மனம் குளிர்ந்துட்டேன், உனக்கு என்ன வரம் வேணும்னாலும் கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இங்க என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு சின்ன பையனுக்கு கோபம் வந்தது. இங்க கோபம் வந்து எதுக்காக அப்படின்னா, ஒரு விஷயம், அவங்க அப்பா மடியில உட்காரணும், அதை வந்து தடைப்பட்டு போச்சு. அந்த உட்கார்ந்தே தீரணும் அப்படிங்கிறதுக்காக கோவத்தின் நோக்கம் இதுதான். கோபத்தின் நோக்கம். அந்த நோக்கத்துல ஃபோக்கஸ் எது? சாமி தான் ஃபோக்கஸ். அதை நினைச்சு தவம் இருக்கார். சின்ன பையனுக்கு சாமி காட்சி தருகிறார். காட்சி தந்த பின்னும் துருவன் கண்ணை திறக்கல. இதுதான் இங்க ஹைலைட், முக்கியமான, மிக மிக முக்கியமான, சிறப்பானதும் கூட. கண்ணை திறக்கல, சாமி உள்ள இருக்கிற சாமியை மறைச்சதுக்கு அப்புறம் தான் வெளியில தெரிஞ்சார். சோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தவம் புரிந்து துருவன் அப்போ எனக்கு மோட்சம் கொடுங்கன்னு கேட்டில்ல, வாழ்ந்து அரசாட்சி புரிந்து எல்லாமே நல்லபடியா அதுக்கப்புறமா தான் இறைவனை அடைந்தார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இது எதுக்கு சொல்றோம்னா, மிகப்பெரிய எய்ம் சாமியை பார்க்கறது அப்படிங்கிறது சின்ன எய்ம் கிடையாது, மிகப்பெரிய தவம் வேணும் வலிமையில. ஸோ அது வந்து எய்ம் அண்ட் ஃபோக்கஸ் இதுக்கு சொல்லப்பட்டிருக்கு. துருவன் வந்து மிகப்பெரிய எடுத்துக்காட்டுக்காக நம்ம பேசப்படுறோம். ஸோ I think இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரும் ஒரு பெரிய எய்ம் வச்சுக்கோங்க, அதை நோக்கி நம்மளுடைய ஃபோக்கஸ் செலுத்திக்கிட்டே இருப்போம். இறைவன் அருளால் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும்.